நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குயிக் டியூட்டோரியல் டிப்ஸ் பத்தி நாம பார்க்க போறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டோபாஸ் லேப் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஆனா ஒரு 7.0 photoshop வச்சிருக்கவங்களுக்கு என்ன பண்ணும்னா, ஆட்டோமேட்டிக்கா ஃபில்டர் போனோம் அப்படின்னா என்ன பண்ணும், அதில் டோபாஸ் லேப் அப்படின்னு சொல்லி வந்துடும். நாம வந்து ரொம்ப ஈஸியாக அதை வந்து பயன்படுத்திக்க முடியும், சரிங்களா? ஆனா நீங்க ஒரு CC, CS3, CS6 இந்த மாதிரி photoshopலாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா டோபாஸ் லேப் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஆனா உங்க ஃபில்டர்ல பார்த்தீங்கன்னா அந்த டோபாஸ் லேப் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் வராது. இது எப்படி நாம மற்ற photoshopல கொண்டு வர்றது அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இப்போ என்னுடைய photoshop நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். 7 Photoshop CC பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ என்னுடைய Photoshop CC பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது உள்ள ஒரு பிக்சர் வச்சிருக்கேன். இப்போ நான் என்ன பண்றேன், ஃபில்டர் போயிட்டு இதுல பார்த்தேன் அப்படின்னு வச்சுங்களேன், எனக்கு பார்த்தீங்கன்னா டோபாஸ் லேப் இல்லை, சரிங்களா? நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். இது எப்படி நாம கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் photoshop நீங்க என்ன பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுடைய this PC உள்ள போயிட்டு லோக்கல் டிஸ்க் சி அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள வாங்க. இது உள்ள பாத்தீங்கன்னா நீங்க டோபாஸை இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இன்ஸ்டால் பண்ணியிருந்தா மட்டும்தான் உள்ள காட்டும். ஒருவேளை உங்களுக்கு டோபாஸ் லேப் வேணும், அது எப்படி இன்ஸ்டால் பண்றது தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி தாராளமா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அப்படின்னா, லோக்கல் டிஸ்க் சி உள்ள ப்ரோக்ராம் ஃபைல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஃபைல் 86 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் 86 அப்படிங்கிற ஃபோல்டர் உள்ள வாங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா டோபாஸ் லேப் அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்க என்ன பண்ணணும்னா இதுல இருக்க எல்லா ஃபோல்டரையும் அப்படியே காப்பி பண்ணிருங்க, சரிங்களா? என்கிட்ட இருக்க ஃபோல்டர் எல்லாத்தையும் என்ன பண்றேன், காப்பி அப்படிங்கிறத கொடுத்து காப்பி பண்ணிட்டேன். இப்போ காப்பி பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த photoshopக்கு வேணும் அப்படின்னா நீங்க டிசைன் பண்ணுங்க. எனக்கு Photoshop CCக்கு வேணும். ஃபர்ஸ்ட் Photoshop CCக்கு வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, Photoshop CC எங்க இருக்கும்னா இந்த ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்ல இருக்கும். ரெண்டுலையுமே நீங்க தேடி பார்த்தாலே போதும், உங்க photoshop இருக்கும், சரிங்களா? இப்போ ப்ரோக்ராம் ஃபைல் உள்ள போறேன். இதுல அடோபி அப்படின்னு இருக்கா, இந்த ஃபோல்டரை நீங்க ஓப்பன் பண்ணுங்க. இதுல எனக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா Photoshop CC 2023 அப்படின்னு இருக்கு. இந்த Photoshop 2023 தான் எனக்கு வேணும். அது உள்ள போயிட்டு பிளக் இன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த ஃபோல்டர் உள்ள நீங்க என்ன பண்ணுங்க, காப்பி பண்ண அந்த ஃபோல்டர் எல்லாத்தையுமே பேஸ்ட் கொடுங்க. இந்த டிக்கு இல்லைன்னா டிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணும், இந்த ஃபோல்டர் உள்ள வந்துடும், சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்க Photoshop open பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ள காட்டும். ஆனா இதை காப்பி பண்ணி நீங்க பேஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய Photoshopபை க்ளோஸ் பண்ணிடணும், சரிங்களா? ஓகே, இப்போ எனக்கு Photoshop CCக்கு தேவை, நான் வந்து உள்ள இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
அது போக நான் ஒரு CS6 வச்சிருக்கேன், இல்லை சார் ஒரு CS3 வச்சிருக்கோம், எங்களுடைய photoshop எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். இந்த ப்ரோக்ராம் ஃபைல் 86 இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. இது உள்ளேயும் அடோபி அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த அடோபி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு மற்ற photoshop எல்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு CS3 வேணுமா, இந்த இருக்கு. இது உள்ள போயிட்டு பிளக்கின் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கா, இது உள்ள போயிட்டு என்ன பண்ணணும், பேஸ்ட் பண்ணணும். இது உள்ள நான் என்ன பண்றேன், ரைட் கிளிக் பண்றேன். இதில் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்குறேன், கண்டினியூ கொடுக்குறேன். இப்போ இந்த பிளக்கின் ஃபோல்டர்லேயே நான் என்ன பண்ணிட்டேன், பேஸ்ட் பண்ணிட்டேன். அது போக CS6உம் வச்சிருக்கேன் நான். இப்போ CS6க்கு வேணும் அப்படின்னா இதிலே பார்க்கலாம், Photoshop CS6 இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா. இது உள்ள போயிட்டு என்ன பண்றேன், இதுலையும் பிளக்கின் அப்படின்னு இருக்க ஃபோல்டர்ல ஆல்ரெடி நான் அந்த ஃபோல்டர்ல பேஸ்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். சரிங்களா? ஓகே, இவ்வளவுதான். நீங்க வந்து பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க என்ன பண்ணணும், டோபாஸ் லேப் அப்படின்னு இருக்கிறதுல இருக்க எல்லா ஃபோல்டரையும் காப்பி பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எஃபெக்டோட நேம்லாம் இருக்கும், எந்தெந்த எஃபெக்ட் வேணுமோ அதை மட்டும் நீங்க காப்பி பண்ணாலும் போதும். ஒரு குறிப்பிட்ட எஃபெக்ட் தான் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த அட்ஜஸ்ட் 5, இந்த கிளீன் 3, இந்த 3 எனக்கு போதும் அப்படின்னா நீங்க இந்த மூணையுமே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணா போதும். நீங்க பேஸ்ட் பண்ணக்கூடிய இடம் photoshop உள்ள பிளக்கின் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு ஃபோல்டர்லேயும் தான் photoshop இருக்கு. உங்களுக்கு எந்த photoshop வேணுமோ நீங்க அங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்றேன், என்னுடைய photoshop நான் திரும்ப ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ திரும்பவும் அதே போல் ஒரு ஃபோட்டோ பிக்சர் பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபில்டரில் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டோபாஸ் லேப் அப்படின்னு காட்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த ஃபோல்டரை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக உள்ள வந்துடும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு அட்ஜஸ்ட் 5 வேணும் அப்படின்னா நான் அதை டச் பண்ணிட்டு இந்த கிளாரிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ண எனக்கு அழகாக அப்ளை பண்ணும். ஓகே அப்படிங்கிறத கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக அப்ளை ஆகிடும். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த டோபாஸ் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஒரு skinfiner யூஸ் பண்ணுறீங்கன்னா அதையுமே தாராளமாக எடுக்க வைக்கலாம். எப்படின்னா திரும்ப ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் உள்ள போங்க. skinfiner பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபோல்டர் இருக்குங்களா, இதில் இந்த பிளக்கின் அப்படின்னு இருக்கு பாருங்க, இது ரெண்டையுமே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். சரிங்களா? இப்போ இது பிளக்கின் அப்படின்னு உங்களுக்கு இல்லை, இந்த மாதிரி பிளாங்கா காட்டுதுன்னா இதோட நேமை பாருங்க, skinfiner 64, skinfiner 8 bit 8 BF அப்படின்னு இருக்கா. இந்த ரெண்டையுமே நீங்க என்ன பண்ணுங்க, ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கிடுங்க. காப்பி பண்ணிட்டு அதே போல நீங்க என்ன பண்ணணும், எந்த photoshop வேணுமோ அங்க போயிட்டு பிளக்கின் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் காட்டும். சரிங்களா? இந்த பிளக்கின் உள்ள நீங்க என்ன பண்ணணும், பேஸ்ட் பண்ணணும். ஆல்ரெடி நான் இங்க skinfiner பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். சரிங்களா? அதையும் நீங்க பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணும், ஸ்கின் ஃபைனரும் உள்ள வந்துடும். இதுக்கும் நீங்க என்ன பண்ணணும், உங்க photoshop பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். சரிங்களா? நிறைய பேருக்கு இருந்த பிரச்சனை இதுதான். நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த பிரச்சனை ரொம்ப ஈஸியா உங்களுக்கு முடிஞ்சிடும். சரிங்களா? Okay friends.